Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரோனியா, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் தேதி ஜூன் 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி காரோனியா தான் இருந்துச்சு. 659வது குழுக்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 949 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். நம்ம இன்றைக்கி காலையில் தான் வந்தோம், வீடியோ போட்டோம். இன்றைக்கி காலையில் வந்தோடனே வீடியோ போட்டு அழகாக 9 நம்பர் அழகாக பாஸ் ஆகிருந்தது. நம்ம கொடுத்துருந்தோம் 9 நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தா அதே மாதிரி ரெண்டு பக்கம் வந்துருச்சு. ரெண்டு பக்கம் பார்க்கும்போது நல்ல வின்னிங் தான். 99 ரொம்ப சூப்பராக வின்னிங் வந்துச்சு. நம்ம ஏ போர்டில் எதிர்பார்த்தோம், அதே மாதிரி சி போர்ட்லேயும் நமக்கு வந்துச்சு. ரெண்டு போர்ட்லேயுமே வின்னிங் வந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் அது சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் காருண்யா உடைய ரிசல்ட் இருக்குது. காருண்யா 2ஆம் தேதி இல்லையா? 2ஆம் தேதி நமக்கு காருண்யா இருக்குது. காருண்யாவுடைய சாரி அக்ஷயா இருக்குது. அக்ஷயா வந்து நமக்கு வந்து 564வது குழுக்கள். 564 தான் நாளைக்கு அக்ஷயாவோட குழுக்கள் இருக்குது. அதாவது 2ஆம் தேதி 2 உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதே மாதிரி சனி அக்ஷயாவோட குழுக்கள். இதில் என்னம்மா நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்னென்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு அடிக்க போகிறாங்க. அதே மாதிரி நம்ம இன்னொரு விஷயம் சொல்லிடுறோம். நாளைக்கு அடிக்க போகிற ரிசல்ட்டை வச்சு தான் நமக்கு எந்தெந்த நம்பருக்கு எந்தெந்த நம்பர் ஆல்டர்னேட் நம்பராக வரும் அப்படிங்கிறது முடிவு பண்ண முடியும். அதுக்கிடையில் நம்ம முடிவு பண்ண முடியாது. அடுத்த ட்ரா வரணும். அடுத்த ட்ரா வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணலாம். அதுக்கு அடுத்த ட்ரா வந்துச்சுன்னா சூப்பராக மேட்ச் பண்ணிடலாம். கண்டிப்பாக நமக்கு சூப்பர் சூப்பர் வின்னிங் வரும். இப்போ வந்து ஒரே நம்பரை வச்சு நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக பார்க்க முடியாது. அதனால் நம்ம டேரெக்டாக கெஸ்ஸிங்க்கு போயிடலாம், என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இதில் வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 1ஆம் நம்பர் மேலே ரொம்ப டவுட் இருக்குது. எதனால் 1ஆம் நம்பர்னால் இங்கே 1ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா தான் நமக்கு என்ன வரும்னா 1ஆம் நம்பர் வந்து 9க்கு 1 அப்படிங்கிற நம்பர் எனக்கு வந்துடும். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அதாவது 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வந்து 1 அப்படிங்கிற நம்பர் வந்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா 9ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 5 அப்படிங்கிற நம்பர் வரணும். இதுதான் பேசிக்கான ரூல். எப்போயுமே வந்து 1ஆம் நம்பர், அதாவது 9ஆம் நம்பருக்கு 0 வருங்க. இல்லைன்னா ரொம்ப ரேராக வந்து 7ஆம் நம்பர் வரும், 2ஆம் நம்பர் வரும். அது போக வரல அப்படின்னா அப்புறம் வந்து உங்களுக்கு 5ஆம் நம்பர் வரும், 0 வரும். இது வந்து 1ஆம் நம்பர், இது வரும் 0 வரும். இதுதான் உங்களுக்கு எப்பயும் பேசிக்காக வரும். அது மாதிரி தான் ஆடுறோம். அதே மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 9ஆம் நம்பருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 1ஆம் நம்பர் ஒரு 5ஆம் நம்பர் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தோணுது. உங்களுக்கு ஏதாவது 1ஆம் நம்பரும் 0வுக்கு ஏ போர்டில் கிடைக்கிது அப்படின்னா எடுத்துக்கோங்க. எனக்கு 9ஆம் நம்பருக்கு பேசிக்காக இந்த மாதிரி தான் வரும். அது சி போர்டில் இருக்க 9ஆம் நம்பராக இருந்தாலும் ஒரே மாதிரி தான், ஏ போர்டில் இருக்கிற 9ஆம் நம்பர் இருந்தாலும் ஒரே மாதிரி தான் நமக்கு கணக்கு, மாற்றிலாம் கணக்கு கிடையாது. அப்போ ஏதோ ஒரு பக்கத்தில் அடிக்கும் போது நமக்கு நாளைக்கு வரும். எந்த ஏதாவது நம்ம என்ன நினைக்கிறோம்னா எந்த நம்பர் வந்து எதுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து 9ஆம் நம்பர் தான் வரணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் வந்து 9 நம்பருக்கு நமக்கு அதே கணக்கில் 1ஆம் நம்பர் தான் வரணும். ஏன் 1ஆம் நம்பர் வரணும்னா 9க்கு 1 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. 9 நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 1ஆம் நம்பர் வந்து விழுந்துடும். அதுதான் உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி இந்த 9 நம்பர் வந்து 5ஆம் நம்பரு, அதே மாதிரி 2ஆம் நம்பரு, 1ஆம் நம்பர், இது 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும் 9 நம்பருக்கு. சரிங்களா?
ஏன் அப்படி விழுகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் அதுதான், அதுக்கு தான் வந்து விழுகும். நீங்கள் சுற்றி விடும்போது அதோட வேகம் அப்படி தான் வந்து நிற்கும், வேறு எதுவும் மாறி வரவே வராது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம அது மாதிரி சொல்கிறோம். அந்த மாதிரி கணக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 9 நம்பருக்கான ஆட்டம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 9 நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் இருக்குது. சரிங்களா? 1ஆம் நம்பர் 9 நம்பர்னே சொல்கிறேன். 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 9க்கு 1, அதே மாதிரி 9க்கு 5, இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. ஏன்னா 0 வரும்போது 9ஆம் நம்பருக்கு 0 வரும்போது அதே மாதிரி 5ஆம் நம்பர் கட்டாயமாக வந்துடும். பெண்டிங் நம்பர் 5ஆம் நம்பர்னு கேட்டால் இல்லை, பெண்டிங் நம்பரே கிடையாது. 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி பெண்டிங் நம்பரே இல்லை. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஒன்று 7ஆம் நம்பர் வரணும். எதனால் 7ஆம் நம்பர் வருதுன்னா, 4க்கு 7 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. அந்த 7ஆம் நம்பர் வந்து நமக்கு எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் ரிசல்ட்டே நமக்கு ஒரு 7 நம்பர் இருக்குது. அதாவது 738ன்னு ஒரு 7 நம்பர் இருக்குது. அதுலேயும் ஒரு 7 நம்பர் இருக்குது. ஏன் தெரியுமா? அக்ஷயா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியுமில்ல, ஒரு நம்பர் அழகாக ஃபாலோ பண்ணி ஆடுவாங்க. அடுத்த நம்பர்லேருந்து ஏதோ ஒரு நம்பர் எடுத்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆடுவாங்க. அவங்க ரிசல்ட்லேயே அவங்க முறியடிக்கிற விதமாக சில விஷயங்கள் மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. அப்படி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கும் மறுபடியும் வந்து 7ஆம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், 3ஆம் நம்பர். எப்படிங்க 3ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7க்கு 3 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 4க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 4 நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 3 நம்பரும் கட்டாயம் ஆடக்கூடிய நம்பர் தான். அதனால தான் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா, மேலே வந்து 1, கீழே வந்து 7 3 அப்படி கொடுத்துருக்கோமா. அப்படி பார்க்கும்போது நாளைக்கு வந்து இங்கே வந்து 949 அப்படிங்கிற நம்பர் எல்லாம் பெரிய நம்பராக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் 9 4 நம்பர் சின்ன நம்பர் அது இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் 9 4 9 9ன்னு வரும்போது நமக்கு 4 நம்பர் உள்ளே போடும்போது 4 நம்பருடைய வேல்யூ கூடிடும். தனியாக எடுத்தால் வெறும் 4. அப்போ தனியாக எடுக்கலை அப்படின்னா நம்பர் கூட போடும்போது அதனோட வேல்யூ மாறிடும். அந்த மாதிரி தான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நமக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு 2 நம்பர் கண்டிப்பாக நிற்கும். அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒரு வின்னிங் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா 15 அப்படிங்கிற நம்பர் ஏ போர்டில் கொடுக்குறோம். அதாவது 1 5 அப்படிங்கிறது ஏ போர்ட்லேயும், அதே மாதிரி பி போர்டில் வந்து 7 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுக்குறோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். 7 3ங்கிற 2 நம்பருமே நாளைக்கு ரொம்ப செம்மைய ஆட்டத்தில் வரும். அதாவது மாற்றமே கிடையாது, அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 3 நம்பர் வந்துருச்சுன்னா 4 நம்பர் வந்துடும். சரிங்க, இந்த ஒரு ட்ரா மட்டும் போட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி அக்யூரேட்டை நம்மளால் கொடுக்க முடியும்னா அப்போ பேட்டர்ன் வந்துடும். பேட்டர்ன் வந்ததுக்கப்புறம் நம்மளால் ஈஸியாக எடுத்துட முடியும். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னங்க எதிர்பார்க்க, சி போர்டு என்னங்க கொடுக்க போறீங்க? சி போர்டு 6ஆம் நம்பர் தான். எதனாலனா 0க்கு 6, அது டிஆராக இருந்தாலும் சரி கேஆராக இருந்தாலும் சரி, 0க்கு 6ங்கிறது அடிஷன் இருக்கக்கூடிய நம்பரு. 0க்கு 6 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். எவ்வளோ தான் இருந்தாலும் அடிஷன் வரைக்கும் உள்ளே வந்துடும். அந்த மாதிரி தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கன்னா அதோடைய 6ஆம் நம்பர் வந்து எப்படியா இருந்தாலும் உள்ளே வந்துடும். 0 அடிச்சுன்னு ஒரு கீட் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு ஒரு 6ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் உண்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக உங்களுக்கு வருதுன்னா. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நேற்று இன்றைக்கி வந்து அடிக்கிறது 9ஆம் நம்பர் அடிச்சாங்க 49 பிசியில். இப்போ 49 அப்படின்னு கணக்கு வச்சும்போது நமக்கு மறுபடியும் என்ன வரும்னா இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் ஒரு 0வும் மறுபடியும் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. 6 அல்லது 0. எதுங்க 0 மறுபடியும் கொடுக்குறீங்களா அப்படின்னா 9க்கு முடி 0 தானே வரணும் இல்லையா? 6ஆம் நம்பருக்கு 0 வருது அப்படின்னா அதே மாதிரி 9 நம்பருக்கு 0 வரணும் இல்லை. 9க்கு 0 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதனால தான் ஒரு 9 நம்பருக்கு ஒரு 5ஆம் நம்பரும் ஒரு 9 நம்பருக்கு ஒரு 0வே வச்சு கொடுத்துருக்காங்கன்னா காரணம் என்னென்னா தவிர்க்க முடியாத நம்பர். 9 நம்பர் வந்து அதிகபட்சம் வரக்கூடிய நம்பரில் 1 3ஆம் நம்பருக்கு 1 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் வரும், 9க்கு 5. அதே மாதிரி இன்னொன்று வந்து 9க்கு 0ன்னு வந்துடும். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் எப்போயுமே. அது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்து நான் கொடுக்குறங்கிறக்க நீங்கள் அப்படியே போட வேண்டாம். உங்களுடைய கணக்கில் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி உங்களுக்கு மனசு திருப்தியாக இருந்துச்சுன்னா அதை போடுங்க, அதான் வின்னிங் வரும். சும்மா நம்மளே வந்து ரேண்டமாக 2 நம்பர் எடுத்து போட்டு வின்னிங் வரும்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? அது ரொம்ப தப்பாக போயிடும். உங்களுக்குன்னு ஒரு ஓன் மெத்தடு, ஓன் கணக்கு, ஓன் கால்குலேஷன் மெத்தட் வச்சுக்கோங்க. அது வந்து எப்போயுமே எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். அது ரொம்ப அதிகமாக இருந்தால் டக்கு டக்குன்னு எடுத்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், 176ன்னு வரலாம், இல்லை 530ன்னு வரலாம். இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதாவது 7 1 6 5 3 0 30 730ன்னா 170ன்னு வரலாம், இல்லை வந்து 536ன்னு வரலாம். எப்படி வேணாலும் வரலாம். இதுக்குள்ளே தான் மேக்ஸிமம் வருது. இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வரவே வராது. நீங்கள் வேணால் அடிச்சு சொல்கிறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். அதே தான் நேற்று நம்ம சொன்னால் கண்டிப்பாக வந்து 9 நம்பர் இல்லாமல் ஆடவே முடியாதுங்க. நீங்கள் எப்படி போட்டாலும் 9 நம்பர் ஆடுவாங்க அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு 9 நம்பர் தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தா நான் 2 9 நம்பர் ஆடிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம், சூப்பராக இருந்துச்சு. 949 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. அது போக மிஷின் சார்ட்டையும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். மிஷின் சார்ட் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதை வருதான்னு பார்த்துங்க. அதே மாதிரி ஒரு 2ஆம் நம்பர் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏன் 2ஆம் நம்பர் வருது அப்படின்னா 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ட்ரையல் நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. 172 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் இருந்தாங்க. 172 அப்படிங்கிற நம்பரு எனக்கு ட்ரையல் நம்பர் ஆடினாங்க. அதே மாதிரி அதே பேஸை வச்சு நமக்கு இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி வருதான்னு பார்த்துங்க. அதாவது 300, 530, 700, 170, அதே மாதிரி 175, 536 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்கள் கணக்கு வழக்குகளில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் மிஷின் சார்ட்டையும் மறக்காமல் பார்த்துங்க. அதையும் இதையும் மேட்ச் பண்ணும்போது நீங்கள் ஒரு பக்காவான வின்னிங் எடுக்கலாம். நான் கொடுக்கும்போதே நான் தேடும் போதே ஒரு 2-3 நாள் தேடி தெளிவாக தான் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே வந்து சூப்பராக வின்னிங் வந்துடும். ஏன்னா தெளிவாக கொடுக்குறோம். நம்ம எல்லாத்தையும் betting chart, trial number, draw number எல்லாம் பார்த்து தான் கொடுக்குறோம். எதையும் மிஸ் பண்ணவே இல்லை. அதனால் நமக்கு கண்டிப்பாக வின்னிங் வந்து வந்தே ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.